நேதாஜியோட பிறந்த தினத்தை ஆர்எஸ்எஸ் கொண்டாடுறத கடுமையா கண்டிச்சிருந்தாங்க nethaji subash sandhira bose அவர்களோட மகள். தன்னோட வாழ்நாள் இறுதி வரைக்கும் இந்துவா சாக மாட்டேன், இந்துவா பிறந்தது ஏன் குத்தம் இல்லை, நான் ஒரு இந்துவா சாக மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் அம்பேத்கர். அவரை இந்துத்துவ அம்பேத்கருங்கிறார். காந்தியே ஒரு சனாதனவாதி தான், ஜாதி ஆதரிக்கிறவர் தான், வர்ணாசிரமத்தை ஏற்றிருக்கிறவர் தான். ஆனா மத மோதலை, இந்து முஸ்லீம் வெறுப்பை எதிர்த்தார். சுபாஷ் சந்திர போஸோட கனவும் ஆர்எஸ்எஸோட கனவும் ஒண்ணுதான். அந்த சுபாஷ் சந்திர போஸோட இலக்கை அடையத்தான் ஆர்எஸ்எஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. சுபாஷ் சந்திர போஸை எதிர்த்து வீழ்த்த வேலை செஞ்சதே ஆர்எஸ்எஸ் இந்து மகாசபை தான். இவனுங்க சொல்ற அந்த வீர சவார்கருங்கிற shoe nakki savarkar தான். அந்த சமயத்துல மலேசியா, பர்மா போன்ற இடங்கள்ல எல்லாம் அடிமைகளா இருந்த தமிழர்களை மீட்டு அவங்கள தம் படைகள்ல சேர்க்கிற முயற்சியில இருந்தாங்க. நிறைய தமிழர்கள் தானா நேதாஜி படையில வந்து சேர்ந்தாங்க. எவ்வளோ பிரிட்டிஷ் அரசாங்கம் முயற்சி பண்ணியும் முஸ்லீம் லீக் வந்து பிரிட்டிஷ் ராணுவத்தோட சேர மறுத்துட்டாங்க. சாவர்கர் போன்ற நபர்கள் சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்க பகிரங்கமா அறிவிச்சாரு, எச்சரிச்சார். January இருபத்தி மூணு இன்னைக்கு nethaji subash sandhira bose அவர்களோட பிறந்த தினம். இதே January இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல subash sandhira bos அவர்களோட பிறந்த தினத்துல ஆர்எஸ்எஸ் வந்து இவரோட பிறந்த தின விழாவை எடுத்து நடத்துறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆர்எஸ்எஸ்க்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கும் ஒரே மாதிரியான நோக்கங்கள் தான் இருந்துச்சு. இந்த தேசத்தை மேம்படுத்துற நோக்கம் அது. ஆனா இன்னும் இந்த தேசம், அதாவது இந்தியா வல்லரசு ஆகாம இருக்கு, அதுக்கான பாதையில தான் நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்காக தான் ஆர்எஸ்எஸ் பாடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ஆனா இந்த விஷயத்த நேதாஜி subash sandhira bos அவர்களோட மகள் அனிதா போஸ் அவர்கள் வந்து முற்றிலுமா மறுத்திருக்காங்க. நேதாஜி subash sandhira bos அவர்களோட க சித்தாந்தமும் கருத்தும் ஆர்எஸ்எஸோட சித்தாந்தமும் கருத்தும் ரெண்டும் எதிர் எதிரானது, ரொம்ப நேரடியான முரண்பாடுகள் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நேதாஜி subash sandhira bos அவர்கள் வந்து இடதுசாரி கருத்துக்கள் கொண்டவர், இடதுசாரி அரசியலை பேசக்கூடியவர். ஆனா பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இந்துத்துவ அரசியலை பேசக்கூடியது, மக்களை மேல் கீழ்னு அடிமையாக்குற அரசியலை பேசக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ். நேதாஜியோட பிறந்த தினத்தை ஆர்எஸ்எஸ் கொண்டாடுறத கடுமையா கண்டிச்சிருந்தாங்க நேதாஜி subash sandhira bos அவர்களோட மகள். இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி குடுமி பார்ப்பன கும்பலுக்கு இதே வேலை தான். அதை புராணத்திலேருந்து கடவுள்கள்ல இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க, மக்களோட பண்டிகைகள்ல இருந்து பண்பாட்டு தலங்கள்ல இருந்து எல்லா இடத்துலயும் இதே வேலையை தான் செய்யறாங்க. எந்த ஒரு விஷயம் மக்கள்கிட்ட ஓவர் இன்ஃப்ளூயன்ஸ்டா இருக்கோ, வெகுஜன மக்கள்கிட்ட பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோ, இல்லை வெகுஜன மக்களால பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கோ, அதை இவங்க தான், இவங்களது, இவங்களால உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பரப்புரை பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நிறைய கடவுள்களை அவங்க மேனிப்புலேட் பண்ணதை பார்த்திருப்பீங்க.
அம்பேத்கரை மேனிப்புலேட் பண்ணதை இந்துத்துவ அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். தன்னோட வாழ்நாள் இறுதி வரைக்கும் இந்துவா சாக மாட்டேன், இந்துவா பிறந்தது ஏன் குத்தம் இல்லை, நான் ஒரு இந்துவா சாக மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் அம்பேத்கர். அவரை இந்துத்துவ அம்பேத்கருங்கிற. காந்தி காந்தியே ஒரு சனாதனவாதி தான், ஜாதி ஆதரிக்கிறவர் தான், வர்ணாசிரமத்தை ஏற்றிருக்கிறவர் தான். ஆனா மத மோதலை, இந்து முஸ்லீம் வெறுப்பை எதிர்த்தார். முஸ்லீம் வெறுப்பு அவர்கிட்ட இல்லாத காரணத்தினாலேயே காந்தியை சுட்டு கொன்னுச்சு இந்த ஆர்எஸ்எஸ் பார்ப்பனிய கும்பல். இன்னை வரைக்கும் காந்தியோட உருவப்படத்தை போட்டுட்டு தம்மி துப்பாக்கியில வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கானுங்க இந்த பார்ப்பனிய குடுமி கும்பல். அதே வேலையத்தான் subash sandhira bos கிட்டயும் ஆர்எஸ்எஸ் ஓட முந்தைய தலைவர் மாதிரி சுபாஷ் சந்திர போஸை மேனிப்புலேட் பண்ணுவானுங்க. அப்படி காட்டுவானுங்க மக்கள் கிட்ட. அவர் இந்துத்துவத்துக்காக போராடினாரு. சுபாஷ் சந்திர போஸோட கனவும் ஆர்எஸ்எஸ் ஓட கனவும் ஒண்ணுதான், அந்த சுபாஷ் சந்திர போஸோட இலக்கை அடையத்தான் ஆர்எஸ்எஸ் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியே மேனிப்புலேட் பண்ணுவானுங்க. ஆனா நிஜத்துல ரெண்டுமே எதிர் எதிர். சுபாஷ் சந்திர போஸை எதிர்த்து வீழ்த்த வேலை செஞ்சதே ஆர்எஸ்எஸ் இந்து மகாசபை தான். இவனுங்க சொல்ற அந்த வீர சவார்கருங்கிற shoe nakki savarkar தான். இந்தியாவுல பிரிட்டிஷ் படை அப்படிங்கிறது பலம் இழந்து இருந்துச்சு ரெண்டாம் உலக போர் காலகட்டத்துல. அந்த சமயத்துல போர் நடத்தி இந்தியாவை விடு விடுதலை அடைய வைக்கலாம் அப்படின்னு திட்டம் தீட்டின nethaji subash sandhira bos அவர்கள் படையை ஒன்று திரட்ட அது மற்ற நாடுகளோட உதவியை நாடி களத்துல இருந்தாரு. ஆனா அந்த சமயத்துல இந்துக்கள் எல்லாம் பிரிட்டிஷார் படையில சேரணும், nethaji subash sandhira bos படைக்கு எதிராக நம்ம களம் காணணும், nethaji subash sandhira bos ஜெயிச்சிடக்கூடாது, இந்த பிரிட்டிஷ்காரர் படையை நம்ம வலுப்படுத்தணும், பிரிட்டிஷ் தான் ஜெயிக்கணும், பிரிட்டிஷ் தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு கூவு கூவுன்னு கூவன வந்தா இந்த இந்த கோழை சாவர்கர், shoe nakki savarkar உண்மையான தேச துரோகிகள் இவனுங்க. அந்த சமயத்துல மலேசியா, பர்மா போன்ற இடங்கள்ல எல்லாம் அடிமைகளா இருந்த தமிழர்களை மீட்டு அவங்கள தம் படைகள்ல சேர்க்கிற முயற்சியில இருந்தாங்க. நிறைய தமிழர்கள் தானா nethaji படையில வந்து சேர்ந்தாங்க. பல ஆயிரக்கணக்கான பேர் nethaji படையில சேர்ந்து ஒரு பெரும் படையா நேதாஜிக்கு வலு சேர்த்தாங்க தமிழர்கள். இந்திய வடகிழக்கு ப பகுதியில nethaji subash sandhira bos போர் தொடங்கும் போது இந்த சாவர்கரோட படை தான் எதிர்த்து நின்று தாக்குதல் நடந்துச்சு. இந்திய தேசிய படையில உள்ள பல வீரர்களை கொன்னு கூச்சிச்சு. இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட தேசபக்தி பாடம் எடுப்பானுங்க. நாம ஏதாவது மக்களுக்கான கருத்து சொன்னா நீ தேச துரோகின்னு வானுங்க, ஆன்டி இண்டியன் வானுங்க, you are an anti Indian அப்படின்னு வானுங்க. ஆனா இவனுங்க பண்ண கூத்து என்னன்னா, இவன் இந்து இந்து இந்துன்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் மூலமா மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணி பண்ணி லட்சக்கணக்கில் பிரிட்டிஷ்க்கு ஆள் சேர்த்தான். இப்ப இராணுவத்துல, அதாவது தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை, இராணுவ தளவாடங்கள், தொழிற்சாலைகள்னு எல்லா இடங்கள்லையும் போய் சேரணும் அப்படின்னு மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணாரு இந்த shoe nakki savarkar. ஆனா எவ்வளோ பிரிட்டிஷ் அரசாங்கம் முயற்சி பண்ணியும் முஸ்லீம் லீக் வந்து பிரிட்டிஷ் இராணுவத்தோட சேர மறுத்துட்டாங்க. சாவர்கர் வந்து இவ்வளோ தீவிர பிரச்சாரம் பண்ணி இந்தியாவுக்கு எதிராகவும் பிரிட்டிஷ்க்கு ஆதரவாகவும் வே- வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத சாதாரண எளிய மக்கள் பின்னால கேள்வி கேட்பாங்க, எதிர்த்து நிற்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, இவன் இந்துன்னு கூப்பிடுற ஆட்களே பின்னால் எதிர்க்க கூடும்னு தெரிஞ்சுக்கிட்டு பிரிட்டிஷ் போர் நடத்துறது வந்து நம்ம நன்மைக்காக தான், இராணுவ வளங்களை பெருக்கிறதுக்காக தான், தொழில் வளங்களை பெருக்கிறதுக்காக தான் அப்படின்னு இப்ப எப்படி டிவி விவாதங்கள்ல உட்காந்துக்கிட்டு இந்த குடிமி கும்பலும் குடிமி கும்பலோட அடியாட்களும் சப்ப கட்டு கட்டுவானுங்களோ அதே சப்பக்கட்டை அன்னைக்கு இவனுங்களோட ஓனரா இருந்த சாவர்கர் அதே சப்பக்கட்டை அன்னைக்கு மேடைகள்ல பேசுறான். இவனுங்க பெரியார் பிரிட்டிஷ்காரங்களை ஆதரிச்சாங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுவானுங்க. ஆனா உண்மை என்னன்னா கம்யூனிஸ்டுகளும் தந்தை பெரியாரும் ஏன் பிரிட்டிஷ் ஆட்சியை ஆதரிச்சாங்க அப்படின்னா, பெறப்பட்ட சுதந்திரம் அப்படிங்கிறது நேதாஜி subash sandhira bos தலைமையில பெறப்படல, மாறா அதிகாரம் உயர் ஜாதிக்காரங்க கையில, பார்ப்பன குடிமை கும்பல் கையில அதிகாரம் கைமாற்றப்பட்டிருக்கு. இங்கேயாவது பிரிட்டிஷ் ஆட்சியிலேயாவது சக மனுஷனை மனுஷனா மதிக்கிறான், எங்களை படிக்க வைக்கிறான், நாங்க செருப்பு போட்டா கேள்வி கேட்கல, துண்டு போட்டா கேள்வி கேட்கல. ஆனா இந்த பார்ப்பன ஆட்சியில, குடிமி கும்பல் ஆட்சியில எங்களை மனு தர்ம ஆட்சி மனு தர்மத்தின் கீழே கொண்டு வந்துருவான். நாங்க செருப்பு போட்டா தப்புன்னுவான், படிச்சா தப்புன்னுவான், துண்டை தோல்ல போட்டா தப்புன்னுவான், மார்புல சீலை போட்டா தப்புன்னுவான். இப்படி தொட்டதுக்கெல்லாம் குத்த சொல்லி ஜாதி தீண்டாமையும் ஜாதி ஏற்றத்தாழ்வையும் பரப்பிக்கிட்டு இருப்பானுங்க. இவனுங்களுக்கு பிரிட்டிஷ் எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லிதான் கம்யூனிஸ்டுகளும் தோழர் ஜீவானந்தம் இவர்கள் போன்றவர்களும் பெரியார் போன்றவர்களும் பிரிட்டிஷை ஆதரிச்சாங்க. இப்ப சாவர்கர் பிரிட்டிஷை ஆதரிச்சதுக்கு காரணமோ, பிரிட்டிஷ் படையில இந்துக்கள் பேர்ல இந்துக்களை வாருங்கள்னு படைக்கு ஆள் சேர்த்ததுக்கு காரணமோ, பின்னால இந்த இந்துக்கள் பேரை சொல்லி சேர்த்திருக்கிற இந்த படையை வச்சு சிறுபான்மையினரை இவங்களை வச்சே அவங்கள ஒடுக்கலாம் அப்படின்னும், நேதாஜி subash sandhira bos தலைமையில சுதந்திரம் கிடைச்சா அவரோட புரட்சியின் மூலமா, கழகத்தின் மூலமா, போரின் மூலமா விடுதலை அடையும் போது அதிகார பார்ப்பனியவருக்கும் கோல வச்ச முடியாது, ஆதிக்கம் செலுத்த முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக shoe nakki savarkar வந்து பிரிட்டிஷ்காரரை ஆதரிச்சு ச வெளிப்படையா பேசுறான், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை வீழ்த்தணும், அதுக்காக படையில சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இந்து மகா சபையோட இருபத்தி மூணாவது பொதுக்கூட்டத்துல சாவர்கர் பேசின விஷயம் தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி, பிரிட்டிஷ் இராணுவத்துல இந்துக்கள் வந்து சேருங்க, இராணுவத்துல சேருங்க, கடற்படையில சேருங்க, விமானப்படையில சேருங்க, அதுக்கான வேலையை ஒரு நிமிடம் கூட தாமதிக்காம நம்ம செய்யணும். முக்கியமா வங்காளத்திலையும் அசாம்லையும் இருக்கிற ஆட்களை, இந்துக்களை தூண்டுங்க இராணுவத்துல போய் சேர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவர்கர் பேசின பேச்சு இருபத்தி மூணாவது கூட்டத்துல இன்னும் இருக்கு. இருபத்தி மூணாவது கூட்டம் மட்டும் இல்ல, இருபத்தி ரெண்டாவது கூட்டத்திலே அந்த மாதிரி பேசியிருக்காப்ல. அது மட்டும் இல்லாம இப்படி சாவர்கர் தொடர்ந்து பிரிட்டிஷ்க்கு ஆதரவா இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால இங்க இராணுவத்துல பதவிகள் கொடுக்கறது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் shoe nakki savarkar நமக்கு ரொம்ப ஷூ நக்கி விட்டுருக்காரு அப்படிங்கிறதுனால சாவர்கர் சொல்ற ஆள்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் இராணுவத்துல. இது மட்டும் இல்லாம சாவர்கரோட செயல்பாடுகளையும் பேச்சுக்களையும் கூட்டத்துல பேசுற பேச்சுக்களையும் பல தடவை நேதாஜி subash sandhira bos க கண்டிச்சு எழுதி இருந்திருக்காரு, பல இடங்கள்ல பேசி இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஒரு ரேடியோ நிகழ்ச்சியில பேசும்போது நேதாஜி subash sandhira bos சொல்றாரு, சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் பிரிட்டிஷாருக்கு சொம்பு தூக்கும், அதாவது பிரிட்டிஷாரை ஆதரித்து செயல்படும் சாவர்கர் போன்ற நபர்கள் சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்க பகிரங்கமா அறிவிச்சாரு, எச்சரிச்சார். இவர்களோட சூழ்ச்சியை தொடர்ந்து முறியடிப்போம். நமக்கான தலைவர்களை நாம் அடையாளம் கண்டுகிட்டாதான் நம் எதிரிகளை நாம் எதிர்த்து நிற்க முடியும். தொடர்ந்து களமாடுவோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.